வணக்கம். இந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது இந்த அஞ்ஞானக் கிறுக்கன் பகுதியில் என்ன சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு கதை ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. அந்த கதை என்னென்னா, ஒரு பால்காரன் பாலை கறந்து அந்த ஊர் ஊராக கொண்டு போய் பாலை பால் வியாபாரம் பண்ணுறது, அதில் வர்ற லாபத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்டுறது, இப்படி இருந்தான் அவன். அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, திடீர்னு ஒரு ஆசை, கொஞ்சம் அதிகமாக வருமானம் பார்க்கலாமே அப்படின்ற அந்த பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க ஆரம்பித்தான். முதல்ல கொஞ்சம், அப்புறம் கால் பங்கு, அப்புறம் அரை பங்கு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஓரளவு நல்ல ஒரு வருமானத்தை பார்த்தாச்சு. வருமானத்தை பார்த்த உடனே சரி இந்த மேல் வருமானத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதை கொண்டு போய் இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு பசு மாடை வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பாஜாருக்கு போகிறான் அவன். கடை தெருவுக்கு போகும்போது வழியில் வந்து ஒரு நீர்நிலை ஒரு நீர்நிலை கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டான். அந்த நீர்நிலையை பார்த்த உடனே கொஞ்சம் அசதி. சரி இதில் குளிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போனால் என்ன அப்படின்ற மாதிரி அந்த நீர்நிலையை போய் இந்த பணத்தை தன்னுடைய துணிமணிகளை அந்த நீர்நிலை பக்கத்தில் அந்த கரையில் வச்சுட்டு குளிக்க போகிறான். போகும்போது அந்த நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மரத்தில் வந்து சில குரங்குகள், அந்த குரங்குகள் வந்து ஏதோ கீழே வைக்கிறத பார்த்த உடனே அது கீழே இறங்கி வருது. வந்தவுடனே அந்த பணத்தை எடுத்துக்குது. பணத்தை எடுத்துக்கிட்டு போய் மரத்து மேலே உட்காந்துடுது. அவன் இதை பார்க்குறான். பார்த்துட்டு கீழே வந்து என்னென்னவோ பண்ணுறான், பயமுறுத்துறான், இல்லை கல்லை எடுத்து அடிக்கிறான், என்னென்னவோ பண்ணுறான். பட் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. திடீர்னு என்ன ஆச்சுன்னா, அந்த குரங்குகள் என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு பணத்தை வந்து த தரையில் போடுது, இன்னொரு பணத்தை வந்து தண்ணியில் போடுது. ஸோ ஒன்று தரையில், ஒன்று தண்ணியில், இப்படி மாற்றி மாற்றி போட்டவுடனே இவன் கரையில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்றான். ஆனால் தண்ணியில் இருக்கிற பணத்தை வந்து அவனால் எடுக்க முடியல. அப்புறம் சரி வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எண்ணி பார்க்குறான். எண்ணி பார்த்த உடனே கரெக்டாக இவன் என்ன கொண்டு வந்தானோ அதில் பாதி பங்கு பணம் அப்படி இருக்குது. நூறுரூபானா ஐம்பது ரூபா, அப்போ ஆயிரம் ரூபானா ஐநூறுரூபா. இவன் என்ன கொண்டு வந்தானோ அந்த பணம் வந்து இல்லை பாதி அளவு அவனுக்கு கையில் வந்தது. அப்போ அவன் யோசித்து பார்க்குறான், நம்ம இந்த பாதி பாலில் வந்து தண்ணி பாதி தண்ணி ஊற்றி பாதி பால், அப்போது இது இயற்கை கொடுத்த தண்டனையா, இல்லை கடவுள் கொடுத்த தண்டனையா, இல்லை இவனுக்கு வந்த இந்த கர்ம வினைப்படி தண்டனையா? இவன் எந்த அளவுக்கு பாலை கொடுத்தானோ அந்த அளவுக்கு பணம் கை பணம் கையில் நிற்கிது. எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினானோ அது தண்ணியிலேயே போயிடுச்சு அந்த பணம்.
அப்போது எனக்கும் சில சமயம் ஒரு இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரலாம். ஏன் இது பணம் ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிற இடத்துல ஒரு ஐநூறுரூவா சொல்லாமே ஒரு பொருளுடைய இதை, இல்லை ஒரு வந்து ஒரு பேரம் பேசலாமே, அப்படி வந்து அப்படி ஒரு எண்ணம் வரக்கூடிய ஒரு நிலைமை. அப்போது இந்த மாதிரி மேல் பரிபரியாக மேல் இதை வந்து சம்பாதித்தால் அந்த பணம் வந்து புது வெள்ளம் மாதிரி வரும். ஆனால் நம்மக்கிட்ட இருந்த அந்த பழசையும் சேர்த்து அடிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்ற ஒரு பெரியவங்களுடைய வாக்கு ஒன்று நினைவுக்கு வந்தது. அப்போ இருக்கிறதும் போயிடுச்சு அப்படின்ற நிலைமை வரக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தில் வந்து என்னுடைய மனசு அப்பப்போ சமாதானப்படுத்திக்கிறது வழக்கம். அப்போது இருக்கிறத வச்சு ஓரளவு நியாயமாக நமக்கு என்ன சேரணுமோ அது வரைக்கும் நம்ம பேசி வாங்கினால் அது நிற்கும் அப்படின்ற அந்த கருத்தை வந்து என் மனசுக்கு நானே சொல்லிக்கிறது. அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த பதிவை வந்து நான் பதிவிட்டேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.